அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் motivation சார்ந்த வீடியோ நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு வாரமாக பார்த்துக்கிட்டே வரோம். இந்த முறை நம்ம என்ன பார்க்கலாம்னா, உன் செயலே உன்னை மாற்றும் அந்த விஷயத்தை பற்றி அந்த தலைப்பு எடுத்து இன்றைக்கி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பிச்சைக்காரன் தான். அந்த பிச்சைக்காரன் யாசகம் வாங்கி தான் தன்னோட வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தான். அப்போது எதிர்பட்ட ஒரு ஆள் வந்து உனக்கு வந்து பிச்சை போட மாட்டேன்னுவான். ஏன் சார், ஏன் என்னை பார்த்தா எவ்வளோ கஷ்டப்படுறேன், நீங்கள் ஏதாவது கொடுத்தீங்கன்னா தானே நான் வந்து சர்வே பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இல்லை நான் உனக்கு பணம் கொடுத்தா நீ என்ன பண்ணுவ, சூதாட போவ. இல்லை இல்லை எனக்கு சூதாட்டம்னா எனக்கு வந்து என்னன்னே தெரியாது, அதுக்கெல்லாம் நான் போக மாட்டேன். அப்போ நான் பணம் கொடுத்தா நீ வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி குடிப்பழக்கிற அந்த குடியை தேடி போவ. இல்லை இல்லை எனக்கு குடிக்கிற பழக்கமே கிடையாது. அப்போ விலை மாதரை தேடி போவ. ஐயோ எனக்கு அந்த பழக்கமும் கிடையாது. அப்போ வந்து சொல்லுவான், சரி நான் உனக்கு நூறுரூபா தரேன், நீ என் கூட வா, என் ஒய்ஃப் கிட்ட நான் வந்து உன்னை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். எந்த கெட்ட பழக்கமும் ஒருத்தனுக்கு இல்லாத ஒரு மனிதன் எந்த நிலைக்கு இருக்காங்கிறத நான் காட்டணும் அப்படின்னு சொல்லுவான். இது வந்து பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கும் ரொம்ப ஒரு காமெடியாக இருக்கும். என்ன ஏன்னா வந்து கெட்ட பழக்கம் இல்லாதவன் பிச்சை எடுக்கிறான். அப்போது என்ன அதுலேருந்து அவன் சொல்ல வரான்னா, இங்கே பாரு, இந்த மாதிரி விஷயம் எதுவுமே அவனால் பண்ண முடியல, அவன் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறான். அந்த ஃபேமிலி மேன் வந்து இயலாமை, அதாவது தன்னோட தொழிலை வந்து சரியாக ஜெயிக்க முடியல, அந்த விரக்தி. அப்போது வீட்டில் நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன நீயும் வேலைக்கு போகிறேன்னு சொல்கிற, ஆனால் ஒன்றுமே சம்பாதிக்க முடியல. ஆனால் அவனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. அப்போ தான் அந்த பிச்சைக்காரனை அவன் சந்திக்கிறான். ஸோ எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவன் ஒருத்தனோட நிலை இந்த மாதிரி பிச்சை எடுக்கிற ஒரு நிலைக்கு கூட வரும். அதனால் வந்து எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கணும், நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க, நமக்கு எதுவுமே சரியாக வரல, அப்போ நேராக வந்து ஜோதிடரை பார்க்க போவாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, இதுதான் உங்களுக்கு விதிக்கப்பட்டது, நீங்கள் வந்து இதெல்லாம் கஷ்டப்படணும்னு இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு என்ன ஜாதகத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதை சொல்லிடுவாங்க. உடனே அதை கேட்டு அந்த ஃபேமிலி மேனும் வந்து ரொம்ப அப்செட் ஆகிடுவார். என்னடா இது, ஜோதிடம் பார்க்கும்போது ஏதாவது ஒரு விஷயம் நல்லதாக சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அவனும் வந்து நீ இப்படி தான் கஷ்டப்படுவ, நீ உனக்கு எதுவுமே சரியாக வராது இப்படி சொல்கிறாங்களே, ரொம்ப வருத்தப்பட்டான். அப்போது வந்து ஒருத்தர்கிட்ட கேட்பான், கவுன்சிலிங் போவான். அப்போ ஜோதிடம் படியே நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டா என்ன, இதுதான் விதின்னு சொல்கிறாங்க, இந்த விதியை ஏற்றுக்கிட்டு நம்ம அதனோட போக்கில் போனால் என்ன நம்ம எதுக்கு இதை எதிர்த்து போராடணும், எதுக்கு இந்த தலைவலி, எதுக்கு இந்த மனவேதனை, நம்ம அப்படியே போயிட்டே இருப்போம், விதி விட்ட வழியே நம்ம போகலாம், நம்ம எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படி கவுன்சிலிங் போவார். அப்போ அந்த கவுன்சிலர் சொல்லுவார், சரிங்க நீங்கள் வந்து விதிப்படி தான் போகிறீங்க அப்படின்னு நீங்கள் வச்சிங்க, உங்களுக்கு வந்து பசி இருக்குது, அப்போ நீங்கள் வந்து காட்டில் இருக்கீங்க, அப்போ நீங்கள் நினச்சிக்கணும் எனக்கு கடவுளே வந்து அந்த உணவை நம்ம வாயில் எடுத்துகிட்டு வந்து திணிக்கட்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் நேரம் ஆகிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் ஒரு மரத்தில் வந்து ஒரு கனிக்கு விழுது. உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கடவுளே வந்து எனக்கு ஊட்டணும் நீங்கள் நினைப்பீங்களா, இல்லை நீங்கள் முயற்சி பண்ணி ஓடி போய் எடுத்து நீங்கள் சாப்பிடுவீங்களா கேட்பார். அப்போ அவர் சொல்லுவார், இல்லை நான் ஓடி போய், ஏன்னா பசி இல்லை, பசி வந்தால் எதுவுமே நமக்கு தெரியாது, நம்ம நேரடியாக நாமளே வந்து அதை எடுத்து நம்ம சாப்பிடுவோம். அதே மாதிரி தான் நேற்று என்ன செயல் பண்ணீங்களோ அதுதான் இன்றைய விதி, இன்றைக்கி என்ன செய்கிறீங்களோ அதுதான் நாளைய விதி. அப்படி அதை விளக்கி அனுப்புனார். விதிப்படியே நம்ம வாழ்க்கை வந்து போயிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே நம்ம பழியை போடக்கூடாது. நம்ம வந்து சுயமாக யோசிக்கணும். இந்த காலகட்டத்தில் நம்ம எப்படி நம்ம வந்து கவனமாக நம்ம லைஃப்பை வந்து பிளான் பண்ணணும். கையில் வந்து ஒரு பத்து ரூபாய் தான் இருந்தாலும் அந்த பத்து ரூபாய்க்குள்ளே எப்படி லைஃப்பை நம்ம லீட் பண்ணுறது, யார்கிட்டையும் போய் நிற்காம, அதே போல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கும் நம்ம என்ன பண்ணலாம், எல்லா விதத்துலேயும் நம்ம யோசிக்கணும். இன்னும் யோசிக்கிற ஆற்றல் வந்து கடவுள் வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. பகுத்து அறிவன் தான் மனிதன். அப்போ பகுத்து அறியணும், நமக்கு என்ன சூழ்நிலை இருக்குது, நமக்கு என்ன ப்ளஸ் இருக்குது. பொதுவாக மனசு வந்து நம்மக்கிட்ட இல்லாததையே நினச்சிக்கிட்டு இருக்கும், நம்மக்கிட்ட இருக்கிற ப்ளஸ்ஸை வந்து விட்டுடும். அப்போ நமக்குள்ள என்ன வந்து தனித்துவம் இருக்குது அதை வந்து நம்ம மெருகேற்றணும். அதுக்கேற்ற வாய்ப்புகளை நம்ம வந்து உருவாக்கி உருவாக்கி செய்யணும். ஒரு கதை சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து நேராக நிதியமைச்சரை பார்க்க போனாராம். போயிட்டு இந்த மாதிரி என்னோடய பையனுக்கு உங்களோட பொண்ணை நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். உடனே கேட்டவுடனே நிதியமைச்சர் ஷாக் ஆகிடுவாங்க. என் பொண்ணை கட்டிக்கிற அளவுக்கு உன்னோட பையனுக்கு என்ன பெரிய திறமை இருக்குது? இல்லை அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனி பேரை சொல்லுவார். அந்த கம்பெனியில் என்னோடய பையன்தான் ஒரு மேனேஜிங் டைரக்டராக இருக்கார். அப்படியா, இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லையே, அந்த கம்பெனி எனக்கு நல்லா தெரியும், மிகப்பெரிய கம்பெனி தான், ஆனால் உங்கள் பையன்தான் அதில் டைரக்டர் நான் கேள்விப்படவே இல்லை. ஆமாம், அவன் அவன் தான் டைரக்டர் அப்படி சொன்னேன்னு ஓகே, அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவ அதுதான் வந்து லீடிங் கம்பெனி. அப்போது பொருளாதாரத்தில் ஸ்டேட்டஸில் நம்ம எல்லாம் ஒன்று தான், அப்போ கண்டிப்பாக என்னோடய பொண்ணை கொடுக்குறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருவார். அடுத்தது அவர் எங்கே போவார்னா அந்த கம்பெனிக்கு போவார். எந்த கம்பெனி வந்து தன்னோட பையன் வேலை பார்க்குறான்னு சொன்னோன்னோ அதோட மேனேஜிங் டைரக்டரை போய் பார்ப்பார். பார்த்துட்டு இந்த மாதிரி உங்களோட கம்பெனிக்கு என்னோடய பையனை வந்து டைரக்டராக நீங்கள் நியமிக்கணும். அவன் ஷாக் ஆகிடுவார்.
நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது, உங்கள் பையனோட குவாலிஃபிகேஷன் என்னன்னு தெரியாது, திறமை என்னன்னு தெரியாது, ஆனால் எடுத்தவொடனே எப்படி அவனை டைரெக்டாக நான் அப்பாயின்மெண்ட் பண்ண முடியும் அப்படி கேட்கும்போது அப்போ அவர் சொல்லுவார், நான் வந்து நிதி அமைச்சரோட மாமனார், இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கோம், அவரோட பொண்ணை தான் என்னோடய பையனுக்கு தரதா சொல்லியிருக்காரு அப்படி சொன்னவொடனே அவர் மேனேஜிங் டைரக்டர் ஓகே, அப்புறம் நிதி அமைச்சரோட மாமனாரே நீங்கள் வந்து கேட்கும்போது இல்லைன்னு சொல்ல முடியுமா, இன்னிலேருந்து உங்கள் பையன்தான் அதுக்கு டைரக்டர்னு சொல்லுவார். ஸோ இது என்னென்னா இருக்கிற சூழ்நிலையை அவருக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது. இதுதான் விதி, எனக்கு விதிக்கப்பட்டது இதுதான், என்னோடய வறுமையே இதுதான் அப்படின்னு நினச்சிட்டு போகாமல் அந்த காரி அந்த ஒரு சூழ்நிலை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிற அந்த பகுத்தறிவு வந்து கண்டிப்பாக நமக்கு தேவை. பொதுவாகவே பார்த்திங்கன்னா மனசை வந்து நம்ம நம்மளால் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுன்னா ஒரு அறுபது சதவீதம் வந்து நம்ம லைஃப்பை வந்து ஜெயிக்க முடியும். உடலை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ண தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஒரு எண்பது சதவீதம் நம்மளால் ஜெயிக்க முடியும். அந்த உயிர் சக்தின்னு சொல்லுவாங்கள்ல, நம்மளை இயக்கிறதே அந்த உயிர் சக்தி தான். அந்த உயிர் சக்தியை நம்ம ஆளை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம எந்த இடத்துல பிறக்கணும், எந்த இடத்துல இறக்கணும், யாருக்கு அப்பா அம்மாவாக பிறக்கணும், அடுத்தது என்ன நடக்க போகுது, இது எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடிய ஆற்றல் வந்து நமக்கு கிடச்சிடும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து என்ன தேவைன்னா பயிற்சி தேவை. விடாமுயற்சி, தொடர் பயிற்சி, இது ரெண்டு தான் ஃபார்முலா. இதை வந்து தொடர்ந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எதில் நீங்கள் வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு இந்த ஃபார்முலாவை நீங்கள் வந்து பயன்படுத்தணும். தொடர்ந்து அந்த விஷயத்தில் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த கோலை வந்து விடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ண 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 வந்து என்னென்னா ஒரு காலகட்டத்தில் பெரிய ஆளாக கண்டிப்பாக வர முடியும். அதனால் நம்ம ஜாதகத்தை நம்பியோ விதியே நம்பியோ நம்ம வாழ்க்கை வந்து போக வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், நேற்றைய செயல் தான் இன்றைய விதி, இன்றைய செயல் தான் நாளைய விதி. அப்போ இன்றைக்கி என்ன உங்களால் செய்ய முடியுமோ அந்த பெஸ்ட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா எதிர்காலம் வந்து ரொம்ப பெஸ்ட்டான விஷயத்தான் உங்களுக்கு கொடுக்குங்கிறத கண்டிப்பாக வந்து நம்பிக்கை வைக்கணும். நன்றி, வணக்கம்.